வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கார்த்திகாயினி.
ரமணன்.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களோட முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிக்கூடமா அரசு பள்ளிக்கூடமா?
அரசு தான்.
அரசு தான். ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா தனியாரில் ரொம்ப ஃபீஸ் வாங்குறாங்க.
ம்
Not only that, proper teachers வந்து கிடைக்கிறது இல்லை.
ம்
கவர்மெண்ட்டுன்னா ப்ராப்பராக அவங்களுக்கு நல்ல பார்த்து போடுறாங்க.
ம்
டீச்சர்ஸ் எல்லாம் வந்து மதரையே வர சொல்கிறாங்க ப்ரைவேட் ஸ்கூல்ஸில்.
அப்படியா?
கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் அந்த மாதிரி கிடையாது. இப்போ டீச்சர் கம்மியாக இருக்காங்கன்னா உடனே மதர்ஸை, ஸ்டூடெண்ட்டோட மதர்ஸே வந்து கொஞ்சம் டீச் பண்ணுங்கள், அப்புறம் ஸ்டூடெண்ட் மதர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த
தனியார் பள்ளிகள் தான் நான் சொல்லுவேன். நான்
ஏன் அப்படி சொல்றீங்க?
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
டிசிப்ளின் அங்கே தான் மெயின்டைன் பண்ணுறாங்க.
சரி, வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
மற்றபடி வேறு ஒன்று அங்கே டிசிப்ளினாக இருக்கும். பசங்க போயிட்டு வரதுக்கு எந்த இதுவும் இருக்காது.
அப்போ அரசு பள்ளிக்கூடங்கள் அது இருக்கான்னு நினைக்கிறேன்.
அது இருக்கான்னு சொல்ல மாட்டேன் நான்.
முடிவா என்னதான் சொல்ல வர?
சில கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல் அசோக் நகரில் இருந்து சூப்பர் ஸ்கூல் அது.
ஆ
ஆஹா,
பட் எனக்கு என் பொண்ணு இருந்தால் நான் அங்கே படிக்க வச்சுருப்பேன். எனக்கு பையன்,
கேட்கிறவன் கேனன்னா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ.
அது வந்து ஒன்லி லேடிஸு.
சரி, ஓ
ஸோ அதனால் நான் அங்கே படிக்க முடியல. பட் எங்கள் அண்ணா பொண்ணு அங்கே தான் படித்தா.
சரி, அந்த பள்ளிக்கூடத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அந்த பள்ளிக்கூடம் சூப்பர் ஸ்கூல்.
எல்லாமே நல்லா இருக்குன்றீங்க.
அசோக் நகர் ஏரியாவில் லேடிஸ் பொம்பளை குழந்தை வச்சுருக்கவங்க அந்த ஸ்கூலில் தான் போடுவாங்க.
ம்.
ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க.
இப்போ ஆனால் வந்து தனியார் பள்ளிக்கூடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவங்களுடைய திறன் அதெல்லாம் நல்லாவே இருக்கும். இப்போ நீ அரசு பள்ளிக்கூடங்களும் அதே மாதிரி இருக்கா? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அப்படி தானேங்க இருக்கும். அவங்க ரெக்ரூட் பண்ணுறாங்க இல்லையா, ப்ராப்பராக ரெக்ரூட் பண்ணுறாங்க இல்லையா?
ம் ம்
எஜுகேஷன் வச்சு மட்டும் பண்ணுறதில்ல. ப்ரைவேட் ஸ்கூலில் பார்ஷியாலிட்டி இருக்குது.
ம்
எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற மாதிரி நான் தரேன். பட் நான் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
ம்
பட் என் பையன் படித்தது ப்ரைவேட் ஸ்கூல் தான். அதனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் சொல்கிறேன்.
ஏன் நீங்கள் வந்து அரசு பள்ளிக்கூடத்தில் படிச்சேன் அப்படின்றீங்க, ஏன் உங்கள் பையனை வந்து நீங்கள் வந்து தனியார் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தீங்க?
அதெல்லாம் ஒரு செல்ஃபிஷ்னஸ் தான். என் பையன் வந்து நல்ல ப்ராப்பராக பெரிய நல்ல ஸ்கூலில் படிக்கணும், அவனுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற மேபி செல்ஃபிஷ்னஸ்னால இருக்கும். அது போனப்புறம் தானே தெரியும் எக்ஸ்பீரியன்ஸ்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
அதான்.
ஆனால் நீங்கள் தான் சொன்னீங்க அரசு பள்ளிக்கூடம் தான் வந்து இப்போ சிறந்திருக்குன்ட்டு.
ஆமாம், நயனா அந்த காலத்தில் நாங்கள் படித்ததெல்லாம் அப்போ ப்ரைவேட் ஸ்கூல்லாம் கிடையாது அவ்வளோவா.
ம்
அப்போல்லாம் இன்கமும் கம்மி. இப்போ இன்கம் கொஞ்சம் ஜாஸ்தியான ஒரே பையனா இன்னும் நல்லா எல்லாம் ஒரு ஃபேண்டசி தான்.
ம் இப்போ அந்த கல்வித்தரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அரசு பள்ளிக்கூடத்துலையும் தனியார் பள்ளிக்கூடத்துலையும்?
அது எனக்கு தெரியலங்க. Because நான் லாங் பேக் ஆயிடுச்சு, எனக்கு சரியாக தெரியல அது.
சாரி, எனக்கு தெரியாது.
சரிங்க.
எனக்கு வந்து ஆனால் இப்போ ரிசல்ட்லாம் பார்த்தா கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் நல்ல ரிசல்ட் வருதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
பட் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியில தான் டியூஷன் படிக்க வேண்டியிருக்குது பசங்க.
இப்போ உங்கள் பையனை நீங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்த்தேன்றீங்க, அது மட்டும் தான் காரணமா இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் காரணம் இல்லை இல்லையா?
அங்கே சீட்டு கிடைச்சா கண்டிப்பாக அங்கே போயிருப்பேன் நான்.
இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு பள்ளிக்கூடங்களில் வாய்ப்புகள் இருக்கே.
மற்ற இடங்கள் இருக்குது.
ம்
பட் மற்ற இடம் கம்பேர் இந்த அது என்ன சொல்கிறது,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
கம்பேர் பண்ணும்போது மற்ற ஸ்கூலோட இந்த இடம் வந்து லேடிஸ்க்கு இங்கே நல்லா கோச் பண்ணுறாங்க.
ம். நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்களா? ம்.
ஸ்பெஷல் கிளாஸஸ் எல்லாம் வைக்கிறாங்க.
ம்.
பசங்களுக்கு ஈவினிங் கிளாஸ் இருந்ததுன்னா டியூஷன்லாம் அவங்களே வைக்கிறாங்க.
ம்.
ஃபுட்டுலேருந்து அவங்க ப்ரொவைட் பண்ணி அவங்க பேரண்ட்ஸை ட்ரபுள் பண்ணாமல் பசங்க எஜுகேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனில் இருக்குதாங்க.
எல்லாமே. ம்.
அந்த ஹெட்மாஸ்டர் இருக்கிற வரைக்கும் அது நடக்கும். அவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்கன்னா, இல்லை அவங்க ரிட்டையர் ஆகி போயிட்டாங்கன்னா அது எப்படி இருக்கும் அந்த ஸ்கூலை பற்றி சொல்ல முடியாது.
இப்போ உங்க பையனுக்கும் நீங்க டியூஷன் வச்சிருக்கீங்களா?
வச்சோம். இப்போ இல்லை, இப்போ is married now.
Okay okay. இப்போ ஆனால் நீங்கள் வந்து தனியார் பள்ளிக்கூடங்களை படிக்க வச்சும் ஏன் நீங்கள் வந்து தனியார் டியூஷன் காமிச்சிங்க? அங்கே நல்லாவே சொல்லித் தராங்க இல்லைன்றீங்களா?
அதுதான் நான் சொன்னேன்ல,
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அங்கே ப்ராப்பர் டீச்சர் இல்லாமல் அவங்கெல்லாம் ப்ராப்பர் இது இல்லாமல் வெளியில் வந்துடுறாங்க டீச்சர்ஸ் எல்லாம். அங்கே வந்து டியூஷன் எடுக்கிறாங்க. Because we have to give tuition இதில் பண்ணாலும்.
ம். அப்புறம் அந்த பள்ளிக்கூட வசதிகள் எப்படி இருக்கும்? அவங்களுடைய வகுப்பறைகள், அந்த கிளாஸ் ரூம்ஸ் அதெல்லாம்?
அது எனக்கு தெரியலங்க, இப்போ தெரியல. எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில், ப்ரைவேட் ஸ்கூலில் ஓகே, எல்லாமே இருக்குது.
ம். எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் உங்க கருத்துப்படி சொன்னீங்கன்னா அரசாங்க பள்ளி தான் வந்து சிறந்ததுன்றீங்க.
ஆமாங்க, எனக்கு நாங்கள்லாம் அப்படி படித்தது அப்படி தானே, ஒரு படிப்பு தான் இருக்கும்.
ம்.
இதில் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்னு சொல்லிட்டு ரொம்ப டீவியேஷன் ஃப்ரம் the இது இருக்குது. பசங்களுக்கு வந்து ஓவர் எக்ஸ்போஷர் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தா.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
ஓ thanks. ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அரசு பள்ளிக்கூடங்களையும் சரி தனியார் பள்ளிக்கூடங்களையும் சரி எதை மேம்படுத்தணும், இன்னும் அதை மேம்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? இல்லை இதை தவிர்க்கலாம் அப்படின்னு ஏதாவது நீங்க நினைக்கிறீங்களா? இரண்டு பள்ளிகளுமே உங்களுடைய கருத்து
அந்த மாதிரி இல்லை இல்லை, எனக்கு அதில் ஒன்றும் நான் அந்த அளவுக்கு க்ளோஸாக போகிறதில்ல.
எதுவும்? ம்.
அவங்களும் நான் இப்போ என் பையன் வந்து எம்ஏகே ஸ்கூலில் தான் போட்டேன்.
ம்.
அது முடிச்சது அவன் அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் படித்தான்.
ம்.
கோல்டு மெடலிஸ்ட்டு. இப்போ அப்ராடில் இருக்கான். பிஹெச்டி முடிச்சிட்டான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நான் போட்டது இதுவும் ஓகே தான். பட் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து வந்தவங்களும் இருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அதே கவர்மெண்ட் ஸ்கூலில் அங்கே படிச்சுட்டு
ம். ம்.
அப்போது இவனுக்கு சீனியர் அவன் 3 இயர்ஸ் தான். பட் அப்போ ஃபீஸ் கூட கம்மி.
ஆ. ம்.
இவனுக்கு எவ்ரி டேர்ம் வந்து சம் 7,000 ஏதோ ஒரு டேர்ம் ஒரு 15,000 ஒரு டேர்முக்கு.
ம்.
ஸோ நான் 4 டேர்ம் 8 டேர்ம் கட்டியிருக்கேன் நான்.
ம்.
ஆனால் அவனுக்கு மொத்தம் 3,000 எல்லாமே முடிஞ்சிடுச்சு.
எல்லாமே
ஐயோ,
முடிஞ்சிருச்சு.
என் ஃப்ரெண்டுக்கு சீனியர் அவன்.
ஓ.
அதோடு வந்து அந்த டைம் அந்த ஸ்கீம் முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் அந்த ஃபீஸ் எல்லாம் இது ரிவைஸ் பண்ணாங்க இல்லையா, அப்போ அதில் என் பையன் மாட்டிட்டான்.
எல்லாமேமா. ம். இப்போ நீங்கள் எந்த பள்ளியில் படிச்சீங்க உங்கள் காலகட்டத்தில்?
நான் வந்து ஆர்பிசிசி ஸ்கூல் பெரம்பூரில் படித்தேன்.
சரி.
ஸோ நல்ல ஸ்கூல் தான். இன்றைக்கும் அது ஓடிட்டுருக்குது.
ம். ம்.
கிட்டத்தட்ட மோர் தென் 75 இயர்ஸாக இருக்குது. அவங்க காலேஜும் இருக்குது.
ம்.
அது அந்த நாங்கள் பிரதர்ஸ் அத்தனை பேரும் அங்கே தான். 5 பிரதர், நாங்கள் 5 பேரும் அந்த ஸ்கூலில் தான் படித்தோம்.
ம். இப்போ கல்வித்துறை எப்படி இருக்குனுங்க? இப்போ நீங்கள் வந்து அந்த காலத்தில் படிச்சிருக்கீங்க. இப்போ உங்கள் பையனை பார்த்தீங்கன்னா Private ஸ்கூல்ல சேர்த்திருக்கீங்க.
இல்லை இப்போ ஆமாம், ஆமாம். ஏன்னா இப்போ அந்த காலத்துலலாம் வந்து வாத்தியார் அவர்கிட்ட விட்டுடுவோம்.
ம். ம்.
அவர் என்ன இது பண்ணுறாரோ, டிசைட் பண்ணுறாரோ அதுதான்.
ம்.
இந்த காலத்தில் எல்லாம் பேரண்ட்ஸை மூக்க நுழைக்கிறாங்க.
ஆமா.
அவனை தொடக்கூடாது, அவனை திட்டக்கூடாது, இப்படிலாம் பண்ணால் குழந்தைகளை வந்து எப்படி எஜுகேட் பண்ண முடியும்?
ம். ம்.
சொல்ல வேண்டிய நல்ல விதமாக சொல்லி வர குழந்தைங்களும் இருக்குது.
ம்.
சில குழந்தைங்களை அடித்து தான் சொல்லித் தரணும்.
ஆமா.
அந்த மாதிரி வந்து இப்போ பர்மிஷன் கிடையாது. கவர்மெண்ட்டும் அதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல. அப்போ பசங்க கெட்டு போகிற பசங்க கெட்டு போவாங்க, நல்லா இருக்கிற பசங்க எங்கே இருந்தாலும் நல்லா வந்துடுவாங்க.
எந்த அந்த பள்ளிகளோட கட்டமைப்பு அதை பத்திலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரசு பள்ளியும் சரி, தனியார் பள்ளியும் சரி.
இல்லை இல்லை இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்தவரைக்கும் எல்லாமே இதுதான் நல்லா தான் இருக்குது.
ம்.
பட் இவங்க வந்து பேமெண்ட்டு ஜாஸ்தி போனாலும் நல்ல குவாலிஃபைடு பீப்புளாக எடுத்து, அங்கே வந்து அப்படி இல்லை, ரூல்ஸ் ரெகுலேஷன் அவங்களுக்கு 1008 ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது.
ம். ம்.
இப்போ ஒரு ஆளை எடுக்கணும்னு நினச்சா கூட நல்லா குவாலிஃபைடு பர்சனை அவங்க எடுக்க முடியாது, சீனியாரிட்டி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
அதனால் கவர்மெண்ட்டில் கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. பட் இருந்தாலும் அங்கேயும் நல்ல எஃபிஷியன்ட் பீப்புள் தான் வராங்க.
நல்லா சொல்லி தராங்க. சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம். சிக்கந்தர்.
ரங்கநாயகி.
என் பேர் கீதா.
ஆதித்யா.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இன்றைய மாணவர்களோட முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிக்கூடமா இல்லை அரசு பள்ளிக்கூடமா? உங்க கருத்து என்ன?
அரசு பள்ளிக்கூடம் வந்து அவங்க தான் நிறைய இப்போ மார்க் லிஸ்ட்டில் பார்க்குறோம், அவங்கள தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க வந்து சின்சியரிட்டியாக அவங்களுக்கு தேவைன்றதுக்காக படிக்கிறாங்க.
ம்.
தனியார் பள்ளிக்கூடங்கள் வந்து பெற்றோர்களுடைய வற்புறுத்தலும் ஆசிரியர்களோட வற்புறுத்தல்னால தான் அந்த பிள்ளைங்க படிக்குதுங்க.
ம். ம்.
அதனால் நம்ம ஆன்மீகமாக, அதாவது எப்படி சொல்கிறது,
என்ன அப்படி பாக்குறீங்க?
மனசு ரீதியாக பார்த்தா அரசாங்க பள்ளிக்கூடம் தான் நமக்கு இதாக இருக்குது, சிறந்ததாக இருக்குது.
சிறந்ததா இருக்கும்ண்ணா.
ஆமாம், நல்லா கவனம் எடுத்து சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் தனியார் பள்ளிக்கூடத்தில் இருக்காங்க.
ம்.
ஆனால் ஓரளவுக்கு பிலோ ஆவரேஜாக இருக்க பசங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு. ஏன்னா மார்க் கம்மியாக வாங்கினாலும் டிசி வாங்கிட்டு போங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அதனால எனக்கு Government school. ஏன்னா என் பையன் ஒரு பையன் Private school, ஒரு பையன் கவர்மெண்ட் ஸ்கூலு.
ஏன் அப்படி? ஏன்னா ஒரு பையனை வந்து அரசு பள்ளியிலையும் ஒரு பையனை தனியார் பள்ளியிலையும் சேர்த்துருக்கீங்க.
ஒரு பையனுக்கு கிடைச்சது கவர்மெண்ட் ஸ்கூலில், அதனால அங்கே சேர்த்திருக்கோம்.
ம்.
நாங்கள் முதல்ல தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறதுனால கவர்மெண்ட் ஸ்கூலில் என்ன ஃபெசிலிட்டிஸ் இப்போ இருக்குன்றது தெரியாது.
ம். ம்.
முன்னாடி இருக்கிறத கம்பேர் பண்ணும்போது அப்போ பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இப்போ மேபி டெவலப் பண்ணியிருக்காங்களோன்னு தெரியல.
ம்.
பட் ஆனால் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து படிக்க வச்சுட்ருக்கோம்.
ம். ஏன் நீங்கள் வந்து வந்து தனியார் பள்ளிக்கூடம் தான் முக்கியத்துவம் கொடுத்தீங்க, அரசு பள்ளிக்கூடத்துக்கு அப்போ வந்து ஏன் நினைச்சு பார்க்கல அதை?
அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் இல்லைன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது.
ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுபவிப்பீங்க.
ம்.
மேலும் இவங்க படிக்கிறது வந்து சிபிஎஸ்சி.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் இவரு.
சரி.
கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து உங்களுக்கு சிபிஎஸ்சி ஃபெசிலிட்டி இல்லை, ஒன்லி மெட்ரிகுலேஷன் ஃபெசிலிட்டி தான் இருக்குது, சிபிஎஸ்சி ஃபெசிலிட்டி கிடையாது.
ம்.
அதனால நாங்கள் ஆப்வியஸ்லி ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் தான் போனோம். அண்ட் மெட்ரிகுலேஷனோட ஸ்டாண்டர்ட் வந்து when compared to CBSE வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
ம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் பசங்களை எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சுட்டு இருக்கீங்க?
வேறு வழி இல்லாமல் ஆங்கில பள்ளியில் தான் படிக்க வைக்கிறோம், தனியார் பள்ளிக்கூடத்தில் தான்.
தனியார் பள்ளிக்கூடத்தில் தான். ஏன் அப்போ அப்படி அதில் சேர்த்துருக்கீங்க?
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஏன் அதில் சேர்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா,
ம்.
இப்போ இந்த ஸ்டேட்டஸ் இருக்குல்ல,
அப்பா யோசிக்கிறான்ப்பா, யோசிக்கிறான்.
ஆமா.
அந்த ஸ்டேட்டஸ்ன்ற ஒரு காரணத்துக்காக தான், வேற ஒன்றுமே கிடையாது.
அதுக்காக தான். ம்.
என் பிள்ளை இங்கே படிக்குதுன்னா அதுக்கு நமக்கு பெருமை.
ஒரு பெருமை.
அந்த அந்த ஒரு மைண்டால் சைக்காலஜியை நம்ம கொண்டு வந்துட்டோம்.
ம்.
அந்த அந்த சைக்காலஜிலேருந்து நம்ம யாருமே வெளியில் வர மாட்டோம். அது தப்புன்னு தெரியுது, ஆனால் அதை ஒத்துக்க மாட்டோம்.
ம். ஏன் அதை ஒத்துக்க முடியாம இருக்கு? இப்போ இவ்வளோ நீங்க பேசுறீங்க இல்லையா?
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
நீங்க வந்து உங்க வீட்ல பேசி அவங்கள வந்து அரசு பள்ளியா?
கண்டிப்பாக இப்போ என் பிள்ளைய நான் சேர்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஆனால் என் மனைவி யார் ஒத்துப்பாங்களா?
ம். ஆ.
ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
இல்ல, அப்ப அவங்ககிட்ட நீங்க எடுத்து சொல்லலாமே.
அதுதான் எடுத்து சொன்னாலும் அவங்களுடைய சொந்த பந்தங்க இருக்குல்ல, நாங்கள் இங்கே படிக்க வைக்கிறோம் அங்கே படிக்க வைக்கிறோன்ட்டு அந்த அந்த ஒரு யூகோ வந்து அது கண்டிப்பாக பெண்கள் தான் அதை வந்து மாற்றிக்கணும்.
ம். ம்.
அதை மாற்றினா மட்டும்தான் ஈஸியாக வெளியில் வர முடியும்.
ம்.
எங்கேயும் படிக்கணும் அப்படின்னு படிக்கிற பிள்ளைங்க எங்கேயும் படிக்கும்.
ம். ஆமா.
இருந்தாலும் அந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம தான் உருவாக்கி கொடுக்கணும்.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா?
இப்போ உங்களுக்கு எப்படி தெரியும் இப்போ இந்த கல்வி தரங்கள்? ஏன்னா உங்களுக்கு ஒரு பையன் வந்து அரசு பள்ளியிலயும் தனியார் பள்ளியிலயும் இருக்காங்க.
ம், ம்.
எந்த மாதிரியான வேறுபாடுகள் பாக்குறீங்க அவங்க கல்வி தரத்துல மத்த எல்லா விஷயத்துலயும்?
பிரைவேட் ஸ்கூல்ல இருக்க பையனுக்கு அவங்க ஃபோன் பண்ணி பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
மார்க் கம்மியா இருக்கு, படிக்க வைக்கணும் அப்படின்ட்டு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல அப்படி சொல்ல மாட்டாங்க.
ம்.
நம்மளே கவனிச்சு பண்ணிக்கணும்.
இப்போ அங்க ஆசிரியர்கள்லாம் எப்படி இருக்காங்க இந்த பள்ளிக்கும் அந்த பள்ளிக்கும்?
2ம் ஒரே மாரி தான் மேடம் இருக்காங்க.
எந்த ஒரு வேறுபாடும் இல்லைன்றீங்க.
எதுவும் கிடையாது. என்ன கேட்டா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க பையனுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கான்.
ம்.
எந்த ப்ரெஷரும் இல்லாம படிக்கிற மாதிரிட்டு இருக்கு.
ம். சரி.
இவன் கொஞ்சம் ப்ரெஷரோட படிக்கிற மாதிரிட்டு இருக்கு.
அப்படி ப்ரெஷராக படிக்கணும் அந்த பசங்களுக்கு அது கஷ்டமா இருக்காது? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படியும் சொல்ல முடியாது. ப்ரெஷர் குடுக்கலனாலும் படிக்கவும் மாட்டேன்றாங்க.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
அதனால சரி, இப்போ நீங்க அந்த காலத்துல எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சீங்க?
ஆமா.
அரசு பள்ளிக்கூடமா தனியார் பள்ளிக்கூடமா? பிரைவேட் ஸ்கூல்ஸா இல்லை government school?
Government aided school.
Government school. இப்போ நீங்கள் அதில் படிச்சீங்க. இப்போ உங்கள் பையனை வந்து நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் சேர்த்துருக்கீங்க. அந்த கல்வி தரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்போதைக்கும் இப்போதைக்கும்?
சிபிஎஸ்சி எப்படி இருந்தாலும் உங்களுக்கு காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு வந்து சிபிஎஸ்சி வந்து பெஸ்ட்டு.
ம்.
மெட்ரிகுலேஷனில் அந்தளவுக்கு காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்குரிய ஒரு ட்ரைனிங் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா சிபிஎஸ்சியோட கொஷின் பேட்டர்னே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
அவங்களோட கொஸ்டினே வந்து இப்போ வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேப்பை மார்க்கிங் எடுத்துக்கிட்டோன்னா டைரெக்டாக அவங்க இந்தந்த பிளேஸை மார்க் பண்ணுன்னு சொல்லி நம்மளோட மெட்ரிகுலேஷனில் அப்படி கொடுத்து தான் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஆனால் இவங்க சிபிஎஸ்சியில் எப்படி கேட்பாங்கன்னா அதுவே ஒரு கொஸ்டினாக இருக்கும். இதோட கேபிட்டல் என்ன, அதை மார்க் பண்ணு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ டைரக்ட் கொஷினிங் எப்போவுமே வந்து சிபிஎஸ்சியில் கிடையாது.
ம்.
இன்டைரக்டாக நம்மளோட வந்து திங்கிங் பவரை வந்து இன்டியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் மெட்ரிகுலேஷன் வந்து நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறோம். பேசிக்கலி ஃபார் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு வந்து இந்த சிபிஎஸ்சி போர்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால there is no other way. நாங்கள் வந்து மெட்ரிகுலேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து உங்களுக்கு வந்து சிபிஎஸ்சி ப்ரொவைட் பண்ணுறதில்ல.
சரி, அப்ப இந்த அரசு பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறவங்கலாம் இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அதெல்லாம் அவங்க வந்து படிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
ஏன்னா நான் பேப்பர்ஸ் பார்த்துருக்கேன், சிபிஎஸ்சி போர்ட் பேப்பரும் பார்த்துருக்கேன், ஐசிஎஸ்சியும் பார்த்துருக்கேன், மெட்ரிகுலேஷனும் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு CBSE is far better.
சரி, இப்ப
ஈவன் ஐசிஎஸ்சியை விட சிபிஎஸ்சி வந்து உங்களுக்கு அந்த நல்லா இருக்குது.
நல்லா இருக்குன்னு சொல்றீங்க அந்த பாடம். இப்ப அடுத்ததா கல்வி தரத்தை பத்தி சொல்லுங்க. அரசு பள்ளிக்கூடத்துல எப்படி இருக்கு? தனியார் பள்ளிக்கூடத்துல எப்படி இருக்கு?
பள்ளி கல்வி எல்லாமே ஒன்று தான். அது தரம்ன்றது எதுவுமே கிடையாது.
ம்.
இதில் வந்து கரெக்டான எல்லா கோர்ஸ் ஒவ்வொரு மாணவருக்கு கிடைக்கக்கூடிய டீச்சரை பொறுத்து தான் அது.
ம். ம்.
அந்த நல்ல டீச்சர் கிடைச்சாதான் அந்த பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
ம். ம்.
அது டீச்சரை பொறுத்து தானே தவிர அரசாங்கமோ இல்லை இதுவோ எதுவுமே கிடையாது.
ம்.
அந்த டீச்சர் நினைக்கணும், இது என் புள்ள, இதை பிள்ளைய படித்து பெரிய ஆள் ஆக்கணும்னு நினைக்கணும்.
ம். ம்.
அந்த டீச்சருங்களுடைய மைண்ட் சைக்காலஜியை பொறுத்து தான் அந்த பிள்ளைங்க வளரக்கூடிய புதிய ஒரு உலகத்தை பார்க்கக்கூடிய உலகம் இருக்குது.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
சரி, இப்ப ஆசிரியர்கள்லாம் எப்படி இருக்காங்க? தனியார் பள்ளிக்கூடத்துலயும் சரி, அரசு பள்ளிக்கூடத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தனியார் பள்ளிக்கூடத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து பொல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது, நல்லவங்களும் இருக்கிறாங்க. இதுலேயும் நல்லவங்களும் கெட்டவங்களும் இருக்கிறாங்க.
எல்லாத்துலயும்.
அதை நம்ம தான் வேறுபடுத்தி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ வேண்டிய காலத்தில் நம்ம இருக்கிறோம்.
ம்.
ஏன்னா ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு இது இருக்கும், டேலண்ட் இருக்கும் ஒரு பர்சன்ட்டுக்கு.
சரி.
அவங்க வந்து பார்த்தா தனியார் கல்லூரியில் இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்க மேலே ப்ரெஷர் போட்டு ப்ரெஷர் போட்டு அவங்க அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை இந்த பிள்ளைங்க மேலே காட்டுவாங்க.
ம்.
இங்கே கவர்மெண்ட் பிள்ளையில் ஸ்கூலில் வந்து அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் நல்லா அவங்களுக்கு ஒரு நல்ல அட்மாஸ்பியர் இருக்கும். ஆனால் அவங்களால எதுவுமே எடுத்து சொல்லக்கூடிய முடியாத அளவு இருக்கும்.
ம். ம்.
இந்த ரெண்டுத்துக்குமே வந்து நம்மளோட தலையெழுத்து தான் காரணம்ன்ட்டு நம்ம மாற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
இப்ப அந்த பள்ளியோட கட்டமைப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க? 2 பள்ளிகளுக்கும்?
ரெண்டுமே ஒன்று போல தான் இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே வந்து சரியா இருக்குன்றீங்க.
கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் இப்போ டாய்லெட் எல்லாம் க்ளீனாக வச்சுக்கிறது அதெல்லாம் கூட இருக்குது.
சரி, இப்ப இந்த 2 பள்ளிகளுக்குமே ஏதாவது சில விஷயங்களை மேம்படுத்தணும், இல்லை இதெல்லாம் சேர்க்கலாம், இல்லை இதை தவிர்க்கலாம் அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுவீங்க? அரசு பள்ளிக்கூடத்துக்கும் சரி, தனியார் பள்ளிக்கூடத்துக்கும் சரி.
டீச்சர்ஸ் வந்துட்டு கொஞ்சம் இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது நம்ம பசங்க, அது கொஞ்சம் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிற மாதிரி பண்ணி கொடுக்கலாம் கவர்மெண்ட் ஸ்கூலில்.
எந்த பள்ளிக்கூடத்துல? சரி,
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
Private school பற்றி சொல்ல ஒன்றும் இல்லை, சரியாக தான் இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you.
கல்வி கட்டணம் பார்த்தீங்கன்னா அரசாங்க பள்ளிகளுக்கும் தனியார் பள்ளிகளுக்கும் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப பயங்கர லோ.
ம்.
மெட்ரிகுலேஷன் வந்து ரொம்ப கம்மி ஃபீஸு. அதில் ஸ்காலர்ஷிப்பும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
ம்.
அதனால நல்லா அதில் வந்து நல்ல ஃபெசிலிட்டி இருக்குது. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பேர்டன் கிடையாது பேரண்ட்ஸ்க்கு.
அது மட்டும் சொல்றீங்க.
லாங்குவேஜ் ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிடையாது அங்கே.
ம்.
பசங்க வந்து கிளாஸில் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் பேசும்போது இங்கிலீஷில் பேசுறதில்ல.
ம்.
நம்ம தமிழ் மட்டும் வச்சுட்டா தமிழ்நாட்டில் மட்டும் நமக்கு வேலை கிடைக்கும் நம்மளால் கன்ஃபார்ம்டாக சொல்ல முடியாது.
ம்.
நம்ம ஆல் ஓவர் இந்தியா எங்கேயும் போகலாம், வெளிநாட்டுக்கும் போகலாம். ஸோ லாங்குவேஜ் எவ்வளோக்குள்ள நம்ம நிறையா கற்றுக்குறோமோ நமக்கு அட்வான்டேஜ் தான்.
இப்ப ஆனா அரசு பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறவங்களும் நல்லாவே வந்து ஆங்கிலம் பேசுறாங்க இல்லையா? சரளமா பேசுறவங்களும் இருக்காங்க இல்லையா?
மேபி அது ஒரு சில பசங்களாக இருக்கும், இல்லை ஏதாவது டியூஷன் சென்டர் போய் டெவலப் பண்ண பசங்களாக இருக்கும்.
ம்.
பட் ஒன்லி ஸ்கூல் எஜுகேஷன் அவங்க மோட் ஆஃப் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனே வந்து உங்களுக்கு வந்து mostly Tamil and English mix பண்ணி தான் வரும்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அந்த மாரி ஸ்கூல்ஸ்லாம் ஃபுல்லாக இங்கிலீஷில் வந்து சொல்லித்தர மாட்டாங்க.
ம். இப்போ இன்னும் சில விஷயங்களை மேம்படுத்தலாம், இல்லை சில விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படின்னா அரசு பள்ளிக்கூடத்துக்கும் தனியார் பள்ளிக்கூடம் எதை சொல்லுவீங்க?
ஆ அரசு பள்ளிக்கூடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், மிகப்பெரிய அவங்களுடைய நாலேஜுக்கு கொண்டு செல்ல வேண்டியது என்னென்னா, பிள்ளைங்களுக்கு கன்ஃபார்ம்டு ஒரு சேஃப்டி சோர்ஸ் வேணும். அதாவது பில்டிங் வந்து பழைய பில்டிங் இல்லாமல் புது பில்டிங்காக இருக்கணும்.
ம்.
நல்லா டாய்லெட் வசதி இருக்கணும்.
ம்.
ஒரு சிசிடிவி கேமரா இருக்கணும். அப்படின்ற ஒரு இது இருக்குது.
ம்.
2வது மற்ற அனைத்து மக்களும் வராங்கல்ல, அவங்கள வந்து ஈக்குவலாக நடத்தணும்.
ம்.
ஒரு சாரார வந்து சமூக ரீதியாக அவங்கள கொச்சப்படுத்துறதும், ஒரு சாராரை வந்து நீ இவன் தான் அப்படின்னு சொல்கிறதும், அதை தவிர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் ஈக்குவலாக்கணும். அதுக்கு ஈக்குவலாக்கக்கூடிய ஒரே விஷயம் ஆசிரியர் கையில் தான் இருக்குது.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட்.
அந்த ஆசிரியர்களை சரியான அரசாங்கம் நடத்தினாலே போதும். மற்றபடி அரசாங்க பள்ளி ஈஸியாக வந்து மேலே வந்துடும். ஆனால் ஈஸியாக மேலே வரக்கூடாதுன்றதுக்காக தான் தனியார் பள்ளிங்க வந்து கவரேஜ் பண்ணி அவங்கள வந்து இந்த பக்கம் இழுத்துக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் மெயினாக என்னென்னா, இவங்க வந்து பணத்தை அதிகமாக்க அதிகமாக்க டிமாண்ட் ஆகுது. இதில் படித்தா தான் நல்லா இருக்குமோ நம்ம பிள்ளைங்கன்னு நினச்சி கொண்டு போய் சேர்த்து பல பேரோட வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க.
உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம்.
மெட்ரிகுலேஷனில் வந்து இன்னுமே வந்து லாங்குவேஜை வந்து இங்கிலீஷை வந்து எம்ஃபசைஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதர் லாங்குவேஜுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அவங்க.
ம்.
லாங்குவேஜில் எந்த தப்புமே கிடையாது. எவ்வளோ கால லாங்குவேஜ் கற்றுக்குறோமோ நமக்கு நல்லது தான். ஹிந்தி, இங்கிலீஷ் இது ரெண்டுமே வந்து அவங்க கொஞ்சம் கொடுக்கணும். அண்ட் ஸ்டாண்டர்டை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும்.
சரிங்க.
எஸ்பெஷலி மேக்ஸ், சயின்ஸ் எல்லாம் வந்து அவங்க இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணணும்.
அரசு பள்ளிக்கூடங்களை இது நீங்கள் வந்து இன்னும் மேம்படுத்தணுன்றீங்க.
ஆமாம், இது ரெண்டும் கம்பல்சரியாக இம்ப்ரூவ் பண்ணுவாங்க.
சரி.
மற்றபடி ஸ்போர்ட்ஸுக்கெலாம் அவங்க அவங்க கொடுக்குற மாதிரி இம்பார்ட்டன்ஸ் வந்து எந்த ஸ்கூல்லையும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அதை பொறுத்த வரைக்கும் நல்ல இது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
அது அப்போ உங்களுக்கு பரவாயில்லையா? நீங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் படிக்கிறவங்க ஸ்போர்ட்ஸ்க்கு அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கம்மியாக இருக்குமா?
இருக்குது, இங்கேயும் இருக்குது. பட் இந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு அரசு அந்த மாதிரி அரசு பள்ளிக்கூடத்தில் கொடுக்குற அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து இல்லை.
ம்.
அந்த மாதிரி மேபி ஃபிசிக்கல் ட்ரைனிங் டீச்சர்ஸும் ரொம்ப எஃபிஷியண்ட்டான டீச்சர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்காங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம் கவர்மெண்ட் ஸ்கூலில். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து உங்களுக்கு சீட் கிடைக்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
ம்.
ஸோ அது வந்து ஒரு added advantage for matriculation school, இது ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ஸ்.
சரிங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
தேங்க்யூங்க.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
I am Annapurna Raj.
என் பேர் பிரபுதாஸ். நாங்கள் வேலூர்லேருந்து வரோங்க.
இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களோட முன்னேற்றத்துல பெரும் பங்கு வகிப்பது தனியார் பள்ளிக்கூடங்களா இல்லை அரசு பள்ளிக்கூடங்களா? உங்க கருத்து என்ன?
நம்ம வந்து லார்ஜ் ஸ்கேலில் பார்க்கும்போது நம்ம ஊரில் வந்து எக்கனாமிக்கலி ஏழ்மையில் இருக்கவங்க அதிகம். அதனால கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து நான் ரொம்ப ப்ரமோட் பண்ணுறேன். ஏன் சொல்கிறேன்னா, எல்லா தரத்து மக்களுக்கும் படிப்பு கல்வி சமமாக கிடைக்கிறது த்ரூ கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
ம். ம்.
இன்றைக்கி ஏழை பசங்க கூட நீட்டில் பாஸ் ஆகுறாங்க, ஏழை குழந்தைங்க டிகிரி படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஃபுட்டோட கவர்மெண்ட் செய்கிற விஷயம். It's a really astounding thing குளோபலியே. ஏன்னா உணவுன்றது வந்து ஒரு அடிப்படை கஷ்டம் பசங்களுக்கு, ஏழ்மையில் இருக்கவங்களுக்கு. Not enough. Government வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுக்குது, மார்னிங் உணவும் கொடுத்து பசங்களை கவனிக்கிறது.
ம்.
Hats off to government school and their system motivation.
ம்.
இன்னொரு ரீசன் நான் ஏன் இதை பேச விரும்புகிறேன்னா, I am not a full time teacher.
ம்.
I am working for a company, but I do special education.
Okay.
மாற்றுத்திறனாளிக்கும் class எடுப்பேன் நான்.
ம்.
என்னென்னா, என்னோட சன் என் ஸ்டேட்டஸ்க்கு நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க வேண்டியதில்லை. கவர்மெண்ட் சப்போர்ட்டட் ஸ்கூல் YMCA நந்தனமில் அவன் 8th to 10th படித்தான் என் பையன்.
ம்.
They gave very good support. குறைபாடோடு இருக்கும்போது குழந்தைங்க எங்கள் ஸ்டேட்டஸில் இருக்க எத்தனையோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதோ லைக் you have learning டிஃபிகல்ட்டியோ, speech ப்ராப்ளமோ, ஆட்டிசமோ, கவர்மெண்ட் ஸ்கூலில் பசங்களும் கம்பேஷனேட்டாக இருக்குது.
ம்.
Teachers are doing really well.
ம்.
Really government schools are what I will prescribe for.
இன்றைக்கு சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளி ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன்.
Private school இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
ஆனால் இப்போ இருக்க ஆட்சியிலையும் சரி நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்கூல்ஸ் டெவலப்மெண்ட்டுக்காக பண்ணியிருக்கனால கவர்மெண்ட் ஸ்கூல் தான் என்னுடைய ப்ரிஃபரன்ஸ்.
அரசு பள்ளிக்கூடம்னு சொல்றீங்க.
அரசு பள்ளிக்கூடம். ஆமாம்,
இப்ப தனியார் பள்ளிக்கூடங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தனியார் பள்ளிக்கூடம் பண்ணுறாங்க.
ம்.
சம்டைம்ஸ் ஒரு கொஞ்சம் அது இன்டீரியர் பார்க்க போனால் கொஞ்சம் மணி மைண்டடாக இருக்குது.
துட்டுங்க பணம் பணம் இல்லாம ஓட்டு வாங்க.
ம்.
கவர்மெண்ட் சொல்லும் போது கவர்மெண்ட் வந்து அது எல்லாரும் பயனடையணுன்றதுக்காக அது செய்கிற காரியனால கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லா பசங்களும், அதாவது ஏழை பள்ளியிலேருந்து எல்லாருமே நடுத்தர பள்ளிகள் எல்லாமே படிக்கலாம். அது ஒரு வாய்ப்பு கவர்மெண்ட் ஸ்கூலில்.
சரி. சரி, இப்போ உங்க
ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து யார் அதிகமாக காசு வச்சுருக்காங்க, இல்லை அதில் சில பேர் வந்து கஷ்டப்பட்டு சேர்த்து கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் போனாக்கா நல்ல பசங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம்.
சரி. ம்.
இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் அதிகமாக, நீட் ஆகட்டும் மற்ற இதுலேயே ஆகட்டும் நம்ம சான்சஸ் நிறைய இருக்குது.
அதிகமா இருக்கு.
அதனால் கவர்மெண்ட் ஸ்கூல் போனாக்கா நல்லாயிருக்கும்.
ம்.
அதுவும் தமிழ் மீடியம்னாக்கா இன்னும் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கவர்மெண்ட் ஜாபோ மற்ற இடத்துலையும் தராங்க.
சரி.
அதனால் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் பண்ணால் நல்லாயிருக்கும்.
தனியார் பள்ளிக்கூடங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க.
ம்.
The fight for the mark is there, but sorry to say, compassion வந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்குது.
ம். ம்.
இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்பெஷல் இந்த ஸ்கூல்ஸ்னு எடுத்தீங்கன்னா, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது.
ம்.
இன்றைக்கி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பசங்க படித்து ஏழை மாணவர் வர்றதுக்கு ஃபுல் கிரெடிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
ம்.
நான் இப்போ நம்மள மாதிரி அஃபோர்ட் பண்ண முடியுங்க, நம்மளோட பெட்டர் ஸ்டேட்டஸில் இருக்கவங்க ப்ரைவேட் ஸ்கூல் நல்லா தான் பண்ணுது.
ம்.
But it is not supporting the புவர்ல. அந்த சுச்சுவேஷனில் பார்க்கும்போது கவர்மெண்ட்டை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன்.
ஆமா.
அந்த ரீசனுக்கு தான். நான் இந்த ஸ்கூல்ஸ் வந்து private schools are doing really well.
நீங்க அந்த காலத்துல எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சீங்க?
நான் கவர்மெண்ட் பாய்ஸ் ஸ்கூல் ராணிப்பேட்டில் படித்தேன்.
அரசு பள்ளிக்கூடத்துல தான்.
அரசு பள்ளிக்கூடம் தான் படித்தேன்.
சரி.
இங்கிலீஷ் மீடியம் படித்தோம். அதில் ஒரு இங்கிலீஷ் மீடியம் இருந்தது, அதனால் அதில் இங்கிலீஷ் மீடியம் படித்தோம்.
ஆ. சரி, இப்போ நீங்க உங்க பசங்களை எந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கீங்க?
நான் வந்து ஒய்ஃப் சிஎம்சி ஒர்க் பண்ணுறதுனால அவங்க அந்த தனியார் பள்ளியில் அதை சேர்த்துருக்கோம்.
தனியார் பள்ளி.
அது விஷயம் நல்லா.
சரி, கல்வித்தரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க இரண்டு பள்ளிகளுக்கும்? நீங்க படிக்கிற காலத்துல எப்படி இருந்திருக்கு, இப்போ எப்படி இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்மியாக இருந்தது.
ம்
இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகமாக இருக்குது.
ம்
பிள்ளைங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்
அந்த காலத்தில் நாங்களாம் வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் இருந்தாங்க.
ம்
அதனால் வந்து இப்போது வந்து அதோட அட்வான்ஸாக இருக்கிறனால லேட்டஸ்ட்டு திங்ஸ்லாம் வந்து பசங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூலில் பொறுத்த.
ம். சரி சரி, ஆசிரியர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த பள்ளிகள்லயும் அந்த பள்ளிகளையும் ஆசிரியர்கள் எப்படி இருக்காங்க?
ஆசிரியர் என்னன்னா ப்ரைவேட்டில் அந்த மார்க்குக்காக போட்டி ரொம்ப நடக்குது.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா டீச்சர்ஸ் எல்லா விதமான நீங்கள் ப்ரோக்ராம்ஸில் பார்த்து தான் நான் நிறைய சாப்பாட்டுக்கு கூட சப்போர்ட் பண்ணி டீச்சர்ஸ் பசங்களை மோட்டிவேட் பண்ணுறாங்க.
பண்றாங்க. ஆமா. ம்.
கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு நிஜமாவே நான் ரொம்ப அப்ரிசியேஷன் கொடுப்பேன்.
இப்போ இது சில விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணணும், சில விஷயங்கள்லாம் இவங்க வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கும் சரி பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கும் சரி, நீங்க என்ன சொல்லுவீங்க?
இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோன்னா அதாவது இந்த டைமிங் ப்ளஸ் இந்த பிள்ளைகளுக்கு அந்த ஸ்பெஷல் கோச்சிங்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா பண்ணாங்க. ஏன்னா இப்போ வந்து நீட்டு அது இதுன்னு போகும்போது தனியார் பிள்ளை பசங்க வந்து அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
ம் ம்
கவர்மெண்ட் ஸ்கூலில் அதை பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் டைமிங் கொடுத்து பண்ணாங்கனாக்கா பசங்க பிள்ளைங்க வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
ம். இப்போ இந்த விளையாட்டுத்துறையை பொறுத்த வரைக்கும் எந்த பள்ளி வந்து அவங்க முக்கியத்துவம் தராங்கன்னு நினைக்கிறீங்க? ஸ்போர்ட்ஸ் கோட்டா அதெல்லாம் இருக்கும்போது.
விளையாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் நல்ல ஸ்கில் பர்சன் இருக்கிறாங்க.
ம்
அவங்க ஃபஸ்ட்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ப்ரைவேட்டில் வந்து அதுவே கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுறதுனால அவங்களும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
பிள்ளைங்களை மோட்டிவேட் பண்ணாதனால கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த அவங்களுடைய டேலண்ட்டு மறைக்கப்படுது.
ம்.
அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்களும் கண்டிப்பாக வருவாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்லையா.
சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துட்டதுக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you.
Thank you.
அரசு பள்ளி அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ் கொடுக்கணும். அவங்களுக்கு இன்னும் அது பெட்டர்மெண்ட் கொடுக்கும் டிகிரிக்கு போகும்போது. அந்த காம்ப்ளெக்ஸ் அவங்களுக்கு இருக்குது, லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஆந்திராவில் பண்ணுறாங்க.
ம்
ஆக்சுவலி ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரொம்ப டெவலப் பண்ணவங்க பர்சனாலிட்டி க்ரூமிங் இல்லாமல் கற்றுக் கொடுக்கணும்.
ம்
ஏன்னா they don't come from a very good background. இது ரெண்டும் கொடுத்தா அரசு பள்ளி பசங்க நல்லா வருவாங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஸ்பெஷல் சில்ட்ரனை இன்க்ளூட் பண்ணுறத டீச்சர்ஸும் பண்ணணும், பசங்களும் அதை ஏற்றுக்கிற பக்குவத்துக்கு வரணும்.
ம் ம்
அந்த கம்பேஷன் கொஞ்சம் குறைச்சலாக இருக்குது, அவ்வளோதான். குறைச்சலாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you.